வரப்போகிற நாட்களிலும் கண்டிப்பா இந்த பகுதிகளில் மழை தொடரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இப்போ டெல்டா மாவட்டத்துல கடந்த சில நாட்களாக நமக்கு மழையெல்லாம் பெய்ததை பார்த்தோம். விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிர கனமழை வந்துச்சு. இனி வரும் நாட்களிலும் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல மிதமான மழை பெய்தாலும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமழை கண்டிப்பா கிடைக்கும். வேதாரண்யம், கோடிக்கரை, நாகூர், வேளாங்கண்ணி, அதை தொடர்ந்து காரைக்கால் பகுதிகள், மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, சீர்காழி, திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, நீடாமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழை நீடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம், அதே போல தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி திருக்காட்டுப்பள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் அனைத்து இடங்களுக்கும் விட்டு விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழைங்கிறது வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு தொடர்ந்து நீடிக்கும். டிசம்பர் இறுதி நாட்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது டெல்டா பகுதிகளுக்கும் தமிழக கடலோர மாவட்டத்திற்கும் உறுதியாக இருக்கு. இதுல நீங்க எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகள்ல எங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க மாவட்ட வாரியாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நீங்க லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிலர் மட்டுமே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. எல்லாருமே 100% சப்ஸ்கிரைப் பண்ணோம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்க சொல்லுங்க, உங்க நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுக்கும் சொல்லுங்க, அவங்களும் பயன்பெற்றுக் கொள்ளட்டும். ஏன்னா மழையினுடைய தீவிரம் குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வரக்கூடிய டிசம்பர் இறுதி நாட்கள், அப்புறம் ஜனவரி முதல் வாரங்கள், மூன்றாவது வாரத்துல நமக்கு மழை பொழிவுகள்லாம் நமக்கு தொடர்ந்து விட்டு விட்டு தமிழ்நாட்டில் பதிவாக தான் போகிறது. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள், அடுத்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை பற்றி இப்போவே நிறைய பேர் கேட்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் சரியாவே மழை வரல ப்ரோ, ஏன்னா அடுத்த வருஷம் நாங்கள் தென்மேற்கு பருவமழை தான் இப்போ நம்பி இருக்க சூழ்நிலையாக எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழைங்கிறது இன்னும் ஜனவரி மாதங்கள் வரைக்கும் காத்து தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இனி வரும் நாட்கள் நமக்கு மழை பொழிவுங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த தென்மேற்கு பருவமழை அடுத்த வருஷம் வரக்கூடிய அந்த மே மாதங்கள்ல வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. முதல்ல இந்த வடகிழக்கு பருவமழை அடுத்து வரும் நாட்களில் எங்க மழை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து வரும் நாட்களில் தென்மேற்கு பருவமழை பற்றி நம்ம பேசுகிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மீண்டும் ஒரு கனமழை தொடங்குமான்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல மறுபடியும் இப்போ நம்ம கனமழை தொடங்குறதுல தாமதம் ஆகும். இன்னும் சில நாட்களுக்கு பிறகு டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்துல தான் பரவலாக மிதமான மழைங்கிறது கணிசமா அதிகரிக்க தொடங்கும். சிறிது நாட்களுக்கு பிறகு மீண்டுமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் பரவலாக விட்டு விட்டு லேசான மழை, மிதமான மழையாக நீங்க எதிர்பார்க்க முடியும். இன்றைய மழை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் மட்டும் அந்த லேசான மழை, மிதமான மழைங்கிறது கடலோரத்துல ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியுமே தவிர எல்லா பகுதிகளுக்கும் மழை கண்டிப்பாக கிடையாது.
தொடர்ந்து இப்போதைக்கு நமக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி நாட்களில் ஒரு புதிய புயல் ஒன்று உருவாக போகுது. வங்கக்கடல் பகுதிகளில் முதலாவது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 27ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு தாழ்வு பகுதிங்கிறது உருவாகி 28ஆம் தேதி படிப்படியாக அது வலுப்பெற தொடங்கி 29, 30 மற்றும் 31 தேதிகளில் மேலும் தீவிரமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களில் பரவலாக நமக்கு உருவாகி கொண்டே தான் இருக்கும். தமிழ்நாட்டில் அந்த கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும் நம்ம நல்ல ஒரு மழையினுடைய தீவிரத்தை இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ எங்களுக்கெல்லாம் வந்து மழை வருமா, அந்த புதுக்கோட்டை பக்கம்லாம் மழை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் சில நேரங்கள் வானம் மேகமூட்டம், சில நேரங்கள் மிதமான மழைங்கிறது உறுதியாக இருக்கும். வரும் நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் அதன் பகுதிகள், சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாமே நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தென் மாவட்டத்தில் கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட கடல் ஒட்டிய பகுதிகளுக்கும் பரவலாக கனமழைங்கிறது நமக்கு தீவிரமடையும். அப்போ நமக்கு மிதமான மழை பொழிவு, லேசான மழை பொழிவுங்கிறது இனி வரும் நாட்களில் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் கனமழையாக கொட்டி தீர்க்கும். இந்த கனமழை தீவிரம்ங்கிறது புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதி மற்றும் நாகப்பட்டினத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு வரும் நாட்களில் கனமழைங்கிறது உறுதியாக இருக்கு. சீக்கிரமாக லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக லைக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய டிசம்பர் 29, 30 அந்த புயல் சின்னங்கள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள்லாம் வங்கக்கடலில் உருவாக போகுது. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவுகள் இன்றைக்கும் நாளைக்கும் எப்படி இருக்கும், வரும் நாட்களில் மழை எப்படி இருக்குங்கிற இரண்டு தகவலுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது தற்போதைய வானிலை எப்படி இருக்கு, வரும் நாட்களில் தமிழ்நாட்டில் வானிலை எப்படி இருக்கும், எந்த மாவட்டத்திற்கு அதிக மழை கிடைக்குங்கிறதையும் நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து அவ்வளோதானா வடகிழக்கு பருவமழை, எங்களுக்கெல்லாம் முடிஞ்சிருச்சா, எங்களுக்கெல்லாம் மழையே வராதான்னு சொல்லி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் மழையே வராதா ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு எச்சரிக்கை கண்டிப்பாக கொடுக்கலாம். உள் மாவட்டத்துக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்கலாம் அப்படின்னா அது பனிப்பொழிவு எச்சரிக்கை. மிக மிக தீவிரமான ஒரு பனிப்பொழிவு உள் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் 14 டிகிரி செல்சியஸ், அதாவது 14 டிகிரி செல்சியஸ்லேருந்து 15 டிகிரி செல்சியஸ் வரை வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை மேலும் குறைந்து கடுமையான குளிர் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதைக்கும். உள் மாவட்டத்தில் கடும் குளிர் வந்து காணப்படும். அதிகாலை நேரங்களில் மிக மிக பனிப்பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால உஷாரா இருங்க. உள் மாவட்டங்கள் கண்டிப்பாக பனிப்பொழிவு ரொம்பவே அதிகம். அதைத் தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கும் பனிப்பொழிவினுடைய தீவிரம் ஒரு பக்கம் அதிகரித்து காணப்படும். மீண்டும் அந்த மழை பொழிவுகள் பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். டிசம்பர் கடைசி நாட்கள் 29, 30 மற்றும் 31ஆம் தேதிகள், ஜனவரி முதல் வாரங்களிலும் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் நல்ல ஒரு மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அடுத்தடுத்த புயல் சின்னங்களும் கண்டிப்பாக வங்கக்கடலில் உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதுக்கப்புறம் ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். மதுரை, திண்டுக்கல் வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான மழை மட்டும் சில இடங்கள்ல இருக்கும். விருதுநகர், சிவகங்கை மாவட்டங்கள் சில பகுதிகளில் மிதமான மழை வர வாய்ப்பு இருக்கு. அது எல்லா நேரமும் நமக்கு மழை 24 ஹவர்ஸும் ரெயின்ஃபால் வந்து இருக்குமா ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்குறீங்க. 24 ஹவர்ஸும் ரெயின்ஃபால் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சில மணி நேரங்கள் நமக்கு மழை பதிவாகும். பிறகு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர்ல ஆங்காங்கே சில இடங்களில் மிதமான மழை, ஓரிரு இடங்களில் கனமழையாக இருக்கும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மழை பொழிவுகள், மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. தற்போதைக்கு நம்ம கனமழை தீவிரம் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. தென்காசியில அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு கனமழை கண்டிப்பா இருக்கு. தென்காசியிலிருந்து திருநெல்வேலி போற வழிகள்ல கனமழை உங்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தென்காசி மாவட்ட மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா மழை பொழிவுங்கிறது இந்த இடங்கள்ல இன்னும் விடுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இன்னும் விட்டு விட்டு மழை பொழிவுகள் இனி வரும் நாட்கள்ல கணிசமாக அதிகரிக்கும். அதே போல நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு அந்த மிதமான மழைங்கிறத நீங்க கண்டிப்பா எதிர்பார்த்துடலாம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா 2 பேர் 3 பேர் தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்க. எல்லாருமே நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணணும். 100% சப்போர்ட் பண்ணுங்க. 100% நம்ம மழை வாய்ப்புகள் நம்ம தொடர்ந்து தமிழ்நாட்டில் பார்த்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் அந்த பெல் பட்டன் கிளிக் பண்றதுனால தான் உங்களுக்கு மொபைல் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேங்குது. அதனால எப்போல்லாம் உங்களுக்கு மழை சொல்கிறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு உடனே உங்களுக்கு தகவல் வந்துடும். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே லைக்கும் போட்டு விட்டுருங்க. நம்ம ஒவ்வொரு நாட்களும் இந்த மழை பற்றின தகவல் நம்ம 24 மணி நேரமும் உங்களுக்கு நம்ம வானிலை கணிக்கப்பட்டே தான் வருகிறது. ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தமிழ்நாட்டில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எப்போ புயல் வரும், எப்போ மழை வருங்கிற தகவலை மிக தெளிவாக உங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வரும் நாட்களில் தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். டெல்டா மாவட்ட மக்கள் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வரும் நாட்களில் மழை தீவிரம்ங்கிறது இங்கே தான் நமக்கு அதிகமாக இருக்க போது. மற்ற மாவட்டங்களை விட டெல்டா மாவட்டத்திற்கு தான் இனி வரும் நாட்களில் அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா கடந்த 24 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 9 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச மழைங்கிறது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 9 சென்டிமீட்டர் மழையும், மயிலாடுதுறையில் 4 சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் காரைக்காலில் 3 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் 1 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் லாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல நமக்கு ரெயின்ஃபால் ரெக்கார்ட் ஆயிருக்கு. வரக்கூடிய நாட்களில் நாகை போன்ற மாவட்டங்களில் கண்டிப்பாக நமக்கு மழை தொடர்ந்து பதிவாகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிற நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் கொஞ்சம் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மழை தீவிரம் உறுதியாக இருக்கு. டிசம்பர் இறுதியில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகளும் புயல் சின்னங்களுமாக வங்கக்கடல் பகுதிகளில் அதிகம் உருவாகும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு மாற்றமில்லை நண்பர்களே.